வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மக்கள் கிட்ட காசு வாங்குற நிறைய ரவுடி அடியாட்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஏதாவது மார்க்கெட்ல எங்கேயாவது கடை போட்டிருப்பாங்க. அந்த கடையை அவங்க ஒழுங்கா நடத்துறதுக்கு, அந்த கடையில எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மாமூல், ஒரு கட்டிங் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். யார்கிட்ட இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா அவங்களே தான் அந்த பிரச்சனை பண்ணுவாங்க. கடையை ஒழுங்கா நடத்தணும் அப்படின்னா எனக்கு காசு கொடு, நான் வந்து உனக்கு சேஃப்டி தரேன் அப்படின்னு நிறைய இந்த பேப்பர் ரவுடிகள், தேர்ட் ரேட்டட் ரவுடிகள் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஊடக ரவுடி அல்லது ஊடக அடியாளினுடைய ஒரு கதையை தான் இந்த ஷோல நம்ம பார்க்க போறோம். அந்த ஊடக அடியாள் யாரு, அவர் என்ன வேலையை வந்து பண்ணியிருக்காரு, இவங்களுக்கும் பாஜகவுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். அந்த ஊடக அடியாள் யார் அப்படின்னா நம்ம வேற யாரும் கிடையாது, நம்ம ANI தான். ANI பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நியூஸ் ஏஜென்சி. அவங்க நிறைய செய்திகளை வந்து கவர் பண்ணுவாங்க. அந்த செய்திகளை வந்து யார் யாரெல்லாம் வேணுமோ அவங்க காசு கொடுத்து வாங்கி அந்த செய்திகளை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த ஃபுட்டேஜஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த செய்தியை வந்து பகிர்ந்துக்கலாம். இதுதான் ANI வந்து செயல்படக்கூடிய ஃபார்மேட் வந்து இதுதான். ANI வந்து என்ன அடியாள் வேலையை பார்த்தாங்க, யாரை மிரட்டினாங்கன்றதுக்கு போறதுக்கு முன்னாடி ANI சமீப காலத்தை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பல வேலைகளை நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கும். ஊடக அடியாள், ஊடக ரவுடி அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நிறைய ரவுடிகளுடைய மூஞ்சி வந்திருக்கலாம். நம்ம Arnab Goswami இருக்காரு, ராகுல் சிவசங்கர் இருக்காரு, இப்படி ஏகப்பட்ட பேர் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. பாஜகவினுடைய குரலாக பேசக்கூடியவர்கள். அதாவது பாஜகவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பாஜக பேசாது, இவங்க பேசிடுவாங்க. இவங்க பேசி பாஜக ஏன் அப்படி பண்ணுது, இன்னைக்கு பாகிஸ்தான்ல எங்க குண்டு போடணும், எங்க அட்டாக் நடத்தணும், பாகிஸ்தான் எப்படி தரமட்டமா முடிக்கணும்னு பாஜகவுக்கு இவங்க டிக்டேட் பண்ணுவாங்க. அவங்க ஆனா ஜேர்னலிஸ்ட், அவங்க பாஜகவுக்கு டிக்டேட் பண்ணுவாங்க. பாஜகவே பொறுமையா இருக்க விஷயங்களை கூட இவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் Arnab Goswami கூட பேசியிருந்தாரு, ட்ரம்ப் யாரு தலையிடுறதுக்கு இதுல, இந்த பிரச்சனையில ட்ரம்ப் யாரு, ட்ரம்ப் எப்படி உள்ள விடலாம், ட்ரம்ப்புக்கு என்ன தெரியும், ட்ரம்ப்புக்கு அரசியல் என்னன்னு தெரியுமா, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இஷ்யூ என்னன்னு தெரியுமா, எப்படி அவர் கருத்து சொல்லலாம்னு சொல்லி உடனடியாக அந்த வீடியோ டிலீட் பண்ண கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி நிறைய அடியாட்கள் இருக்குது உங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்தோம். ANI யாரும் பெருசா யோசிச்சிருக்க மாட்டீங்க. பட் இவங்க எல்லாத்தோடையும் ஒரு பெரிய வேலையை ANI பார்த்திருக்காங்க. ANIனுடைய இன்னும் சமீபத்திய வேலைகள்லாம் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்னா அவங்களுடைய சில பாட்காஸ்ட் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். குறிப்பாக ANI Smita Prakash அவங்க தான் ஹெட். அவங்க பாட்காஸ்ட் நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல வந்து உச்சக்கட்ட புருடாக்கள் எல்லாமே இந்த இடத்துல இருந்தா உற்பத்தி ஆகும். நம்ம முன்னாள் மாநில தலைவர் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அந்த பாட்காஸ்ட்ல பேசியிருப்பாங்க. அங்கதான் அந்த மிகப்பெரிய ஒரு பீலா ஒன்று அவுத்து விட்டாரு. அது என்ன அப்படின்னா, இங்க திராவிட இயக்கம் வளர்ந்தோன்னே பெரியாரினுடைய எழுச்சிக்கு அப்புறம் எப்படி இங்க பார்ப்பன சமூகம் ஒடுக்கப்பட்டது, அதனாலதான் அவங்க எல்லாருமே கிளம்பி ஃபாரினுக்கு போனாங்க, அதனாலதான் அவங்க எல்லாம் தமிழ்நாட்டை விட்டுட்டு வேற நாட்டுக்கு போனாங்கன்னு ஒரு மிகப்பெரிய பீலாவை அடிச்சு விட்டுருப்பாரு. அதற்கு அந்த அம்மாவும் சேர்ந்து அப்படியா அவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டாங்களா, அதனாலதான் கிளம்பி ஃபாரினுக்கு போனாங்களான்னு சொல்லி அவங்க பேச அதை வந்து எதோட ஒப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னா, யூதர்களை வந்து எப்படி நாஜிக்கள் வந்து ஒடுக்குமுறைப்படுத்தினாங்களோ, அதனால எப்படி யூதர்கள் பல்வேறு நாடுகளுக்கு போனாங்களோ, தப்பிச்சு போனாங்களோ, அந்த அளவுக்கு ஒரு கொடுமை நடந்ததுன்னு சொல்ல உடனடியாக நம்ம ஜோஹோ ஸ்ரீதர் வேம்பு, ஆமா அவ்வளவு கொடுமையா தான் இருந்தது, அதனாலதான் நான் அமெரிக்கால போய் கம்பெனிலாம் ஆரம்பிச்சேன், அவர் ஒரு பக்கம் பாடன்னு ஒரே சம கூத்தா இருந்தது. ஏண்டா டேய், இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே இங்க அமெரிக்காலாம் போக முடியாது, அதற்கான வசதியோ வாய்ப்போ அதற்கான எக்ஸ்போஜரோ இங்க இருக்கிற பெரும்பான்மையான சமூகத்துக்கிட்ட கிடையாது. அது வந்து ஓபிசியா இருக்கலாம், எஸ்சிஎஸ்டியா இருக்கலாம், தமிழ்நாட்டினுடைய மெஜாரிட்டி பாப்புலேஷனுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. இப்போதான் ஏதோ நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்து கவர்மெண்ட்டே நிறைய கொஞ்சம் ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறாங்க. இப்போதான் எல்லா பசங்களும் ஃபாரினுக்குலாம் போறதுக்கான அந்த ஸ்கோப்லாம் வருது. 150 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அமெரிக்கா போனீங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளவு அறிவு வளம் இருந்திருக்கு, எவ்வளவு செல்வ வளம் இருந்திருக்கு, அதெல்லாம் எங்கிருந்து வந்தது, யாரால வந்ததுன்ற கேள்வியை கேட்டதுக்கு அதை அப்படியே திருப்பி போட்டு, அதுவும் அண்ணாமலையை வச்சு இந்த பொய்யை அவுத்து விட்டு அந்த பொய்க்கு ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை தேடி இப்படியான பயங்கர காமெடிகளை பண்ணக்கூடியதுதான் ஏஎன்ஐனுடைய அந்த பாட்காஸ்ட். அண்ட் அந்த அம்மா அப்படியே பயங்கர சீரியஸா பாஜகனுடைய அந்த டோனை வந்து பக்காவா ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. பயங்கரமான ஃபேக் நியூஸை பரப்புறது, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது பாட்காஸ்ட்ல, இந்த வேலையை தான் அவங்களுடைய ஃபுல் டைம் ஜாபா பண்ணிருக்காங்க. நான் வந்து சஜஸ்ட் பண்றது ஆடியன்ஸ்க்கு ஏஎன்ஐ பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கபில் சிபலோட அவங்க வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பா இந்த எலெக்ஷன் டைம்ல 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல அந்த பாட்காஸ்டை பண்ணியிருந்தாங்க. அதுல பாஜக அந்த தேர்தல் சமயத்துல பிரதமர் நரேந்திர மோடி அடிச்சு விட்ட பீலாக்கள், அவர் அவுத்து விட்ட பொய் அதெல்லாம் உலகமே பார்த்துச்சு. அவர் வந்து நார்மல் ஆத்மாலாம் கிடையாது, நான் வந்து வேற ஆத்மான்னு சொல்ற வரைக்கும் பயங்கர சம காமெடி நடந்தது அந்த எலெக்ஷன்ல. அதுல குறிப்பாக முஸ்லிம் தொடர்பாக முஸ்லிம்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரைட்டு, இந்த இங்க இருக்கிற ரிசோர்சஸ்ல முதல் வாய்ப்பு வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் மன்மோகன் சிங் சொன்னாருன்னு ஒரு பொய்யப்ப அடிச்சு விட்டுருப்பாங்க. அதான் அந்த அம்மா எந்த ரெஃபரன்ஸுமே இல்லாம வந்து கபில் சிபல்கிட்ட கேட்க, கபில் சிபல் வந்து ரோஸ்ட் பண்ணிருப்பாரு அந்த இன்டர்வியூ ஃபுல்லா, நீ என்ன பேசுற, ஏதாவது படிச்சிருக்கியா இல்லையா, என்னத்தை வந்து உளறிட்டு இருக்கேன்னு அந்த அம்மா வந்து ஃபுல்லா ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. நான் வந்து ஆடியன்ஸ்க்கு சஜஸ்ட் பண்றேன், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஏஎன்ஐனுடைய ஃபார்மேட். எப்படி Arnab Goswami பண்றாரோ, ராகுல் சிவசங்கர் பண்றாரோ, இல்ல எண்ணற்ற பாஜக ஆதரவு ஊடகவியலாளர்கள் வட இந்தியா முழுக்க வட இந்திய செய்தி சேனல்கள்ல ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பாஜக ஆதரவு ஊடகவியலாளர்கள் என்னென்ன பண்ணுவாங்களோ அதை தான் இந்த அம்மாவும் பண்ணுவாங்க. அதை தான் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க அதை மட்டும் பண்ணல, இன்னொரு வேலையை பண்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ யூஸ்வலா யூடியூப்ல நிறைய ஃபார்மேட்ஸ்ல வீடியோஸ் வந்து போடுவோம். எக்ஸ்பிளைன் பண்ற வீடியோ இருக்கும், இன்டர்வியூஸ் இருக்கும், பாட்காஸ்ட் இருக்கும், வாய்ஸ் ஓவர்ஸ் இருக்கும், இப்படி பல ஃபார்மேட்ஸ்ல இருக்கும். இதுல வந்து இப்போ இன்னொரு சேனலை நம்ம விமர்சனம் பண்றோம் அப்படின்னா அந்த சேனலுடைய வீடியோ எடுத்து ரெஃபரன்ஸ்க்கு காமிப்போம் ஆடியன்ஸ்க்கு வந்து, இதை தான் நாங்கள் வந்து இந்த வீடியோக்கு தான் நம்ம ரியாக்ட் பண்றோம், இதை தான் அவங்க பேசியிருக்காங்கன்றத ஒரு ரெஃபரன்ஸ்க்காக காமிப்போம். அது வந்து ஃபேர் யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு சேனலுடைய வீடியோ எடுத்து அது தொடர்பான சில விமர்சனங்களை வைப்பது அப்படின்றது ஃபேர் யூஸ் பாலிசி கீழ தான் வரும். ஸோ அப்படி ஏஐனுடைய வீடியோஸை யார் யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறது. சரி, இதை நேர்மையா கொடுக்குறாங்க, காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த சேனல் வந்து எங்களுடைய சேனலுடைய கண்டென்ட்டை எடுக்கிறாங்க, அதனால நாங்கள் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கோன்ற அடிப்படையில் கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ANIனுடைய வீடியோலாம் யார் யூஸ் பண்றாங்களோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு 90 டேஸ்ல 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தா அந்த சேனல் வந்து காலி ஆயிடும், எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும். ஸோ அது மூலமாக மிரட்டல், ANIனுடைய அந்த ஃபுட்டேஜஸ்லாம் யார் யார் யூஸ் பண்றாங்களோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு 2 காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு 3வது காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை நான் கொடுக்கட்டுமா வேணாமா, இத்தனை வீடியோ வந்து என்னோட வீடியோ நீ யூஸ் பண்ணியிருக்க, நான் 3வது காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தா உன்னோட சேனல் மொத்தமாக காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லி உன் சேனலை நீ சேவ் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட என் காலில் விழணும், நான் சொல்ற காசை நீ வந்து கொடுக்கணுன்ற ஒரு எக்ஸ்டார்ஷன் ராக்கெட்ல ஒரு மிரட்டக்கூடிய மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய வேலையில இன்னைக்கு ANI இறங்கியிருக்காங்க. அப்படி ANI மிரட்டி கைவித்திருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா mohak mangal அப்படிங்கிற ஒரு நபர். அவர் வந்து ஒரு வீடியோவை யூடியூப்ல போட்டிருக்காரு. எப்படி ANI வந்து என்னை மிரட்டி இருக்கு, மிரட்டி என்னோட சேனலை வந்து தூக்கிடுவேன்னு சொல்லி எப்படி எல்லாம் மிரட்டிருக்காங்கன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு வீடியோவை தெரிவிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. 16 நிமிஷ ஒரு வீடியோல வந்து ஒரு 11 செகண்ட்ஸ் ANIனுடைய கிளிப்பை யூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் 33 நிமிஷ வீடியோல ஒரு 9 செகண்ட் ANIனுடைய ஃபுட்டேஜ் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அது ரெஃபரன்ஸ் பர்பஸ்க்கு அதை காமிக்கிறதுக்கு ANIனுடைய வீடியோவை காமிச்சு ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காரு. அது ஒன்று வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் சமயத்துல ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்த சமயத்துல ANIனுடைய ஃபுட்டேஜை வச்சு ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த பையன் வந்து பேசியிருக்காப்புல. அதற்கு அவரை வந்து மிரட்டி, அதாவது நீ வந்து நேர்மையா என்னோட சேனலோட கண்டென்ட் யூஸ் பண்ணுவீங்க, என் உழைப்பை திருடி இருக்கீங்கன்ற அடிப்படையில ஒரு கோவம் வந்து எப்படி என் உழைப்பை திருடலான்ற அந்த அறச்சீட்டத்துல இருந்து ANI பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்ப பிளான் பண்ணி யாரெல்லாம் நம்ம வீடியோ யூஸ் பண்றாங்களாம் யூஸ் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ வச்சு நம்ம மிரட்டி பணம் பண்ணலாம் அப்படின்ற வேலையை செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக மோஹக் வந்து நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காரு. இப்ப இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு கிரியேட்டர்ஸ் சொல்லிட்டு சக கிரியேட்டர்ஸ்லாம் கேட்கும்போது காசு கொடுத்த நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேசியிருக்காங்க. நாங்க வந்து 9 லட்சம் கொடுத்தோம், நாங்க 10 லட்சம் கொடுத்துருக்கோம், எங்களையும் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட எவ்வளவு பேரம் பேசியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 45 லட்சம் பேரம் பேசியிருக்காங்க. ஒரு வீடியோ எடுத்து ஒரு 9 வீடியோ யூஸ் பண்ணியிருக்காரு போல. 33 நிமிஷ வீடியோல 9 செகண்ட் பயன்படுத்தியிருக்காரு. அதற்கப்புறம் இன்னொரு ஒரு 16 நிமிஷ வீடியோல ஒரு 11 செகண்ட் வீடியோ பயன்படுத்தியிருக்காரு. அதாவது இவ்வளோ லாங் ஃபுட்டேஜ்ல வெறும் சின்ன சின்ன ஒரு 8 செகண்ட், 9 செகண்ட், 11 செகண்ட், 16 செகண்ட் இப்படிதான் அந்த வீடியோ வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கு தான் இவங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. அவர் சேனல்ல வந்து கிட்டத்தட்ட 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்து 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் இன்னைக்கு மோஹக் மங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. அண்ட் அவருடைய வீடியோஸ் வந்து ப்ரிடாமினா நம்ம துருவரத்தியை ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட துருவரத்தினதுனாலதான் இவங்க குறி வச்சிருக்காங்களான்ற அந்த சந்தேகம் நமக்கு எழுதி இந்த சமயத்துல வெறும் பணம் மட்டுமே இதுல பிரதானமா இருக்க மாதிரி தெரியல. இன்னைக்கு ANI வீடியோவை எக்கச்சக்க பேர் யூஸ் பண்றாங்க. குறிப்பாக மோஹக் மங்களை குறி வச்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு இவர் பாஜக எதிர்ப்பை பேசியிருக்காரோன்ற சந்தேகமும் எழுது. அவருடைய வீடியோலாம் போய் பார்க்கும் பொழுது நாட்டில் நடக்கிற பொலிட்டிக்ஸ் ஒரு இன்ஃபர்டைன்மெண்டா தான் அவருடைய சேனல் அப்படின்றது இருக்கு. அதுல அதிகமா வியூஸ் போன வீடியோ அப்படின்றது why Manipur is burning அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு மணிப்பூர் பிரச்சனையை ஒட்டி. அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை கண்டித்து இதை வந்து சர்வாதிகாரமான்ற கேள்வி கேட்டிருக்காரு. இப்படி பாஜக எதிர்ப்பை கேள்வி கேட்டிருக்காரு. எப்படி துருவரத்தி எலெக்ஷன் சமயத்துல பாஜக எக்ஸ்போஸ் பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணாரோ அந்த மாதிரி இவரும் அதை பண்ணியிருக்காரு. பட் ப்ரிடாமினா எஜுகேஷனலா வீடியோஸ் ப்ரொடியூஸ் பண்றதுதான் இவருடைய வேலையாக இருந்திருக்கு. அதனால இவர் குறிவைக்கப்பட்டிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுது.
இந்த சேனலை ரிட்ரைவ் பண்ண ரெக்கவர் பண்றதுக்கு 45 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணத்தை வந்து கேட்டிருக்காங்க. பட் mohak mangal ஆப்வியஸா வந்து நான் பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது அவருடைய ஸ்டோரிலாம் பேக் ஸ்டோரிலாம் வேற சொல்லியிருக்காரு. எப்படி ஹர்ஷத் மேத்தா அவனுடைய ஸ்கேம் நடந்த சமயத்துல அதுல பாதிக்கப்பட்ட ஒரு நபர் எங்க அப்பா. அன்னைக்கு எல்லாரும் காலையும் விழுந்தா எங்க அப்பா பொழைச்சாரு. ஆனா அன்னையிலேருந்து சொல்லி தான் என்னை வளர்த்தாரு, நீ யார் காலையும் விழக்கூடாது, யாருக்கும் பணிந்து போகக்கூடாது, அதாவது உன்னை மிரட்டுறவங்க உன்னை துன்புறுத்துறவங்க கிட்ட நீ பணிந்து போவதற்கான தேவையில்லைன்ற சொல்லி தான் வளர்த்தாரு. நான் ANI கிட்ட நான் மன்னிப்புலாம் கேட்க போறது இல்லை. இதை வந்து நான் லீகலா எவ்வளவு ஃபைட் பண்ண முடியுமோ நான் ஃபைட் பண்ண போறேன். நான் மினிஸ்ட்ரிக்கு எழுதியிருக்கேன், அஸ்வினி வைஷ்ணவுக்கு நான் எழுதியிருக்கேன், பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கேன். ANI கிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அவர் பணிந்து போக மாட்டேன், அவன் காலில் விழணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் லீகலா ஃபைட் பண்றேன். அண்ட் சொந்தமா சொந்த உழைப்புல தான் இந்த சேனலை நான் உருவாக்கியிருக்கேன். இதை முடக்கிறாங்க, இதை டெலீட் பண்றாங்க அப்படின்னா, இதை மிரட்டி அவங்க பண்றாங்க அப்படின்னா அதை பண்ணட்டும். அதற்கப்புறம் நான் சொந்தமா என்னோட சேனலை கூட ஆரம்பிச்சுக்கிறேன் தெரிவிச்சிருக்காரு. இவருக்கு ஆதரவாக பலரும் குணால் கம்ரா, ரவீஷ்குமார், த்ருவ் ரத்தி எல்லாரும் களமிறங்கியிருக்காங்க. யூடியூபினுடைய பாலிசியை எனக்கு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. யூடியூப் எப்படி இதற்கு அலோவ் பண்ணுது, இப்படி எக்ஸ்டார்ட் பண்றதுக்கு எப்படி யூடியூப் அலோவ் பண்ணுது, எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ANI பண்றது நம்ம கண்ணு முன்னாடி வந்திருக்கு, இந்த மாதிரி எத்தனை பேர் காப்பிரைட்டை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்கன்ற கேள்வி எல்லாரும் முன் வச்சிருக்காங்க. யூடியூப் என்ன சொல்ல போகுதுன்றது தெரியல. ANI பொறுத்த வரைக்கும் அதை நியாயம்ன்றாங்க. நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தோம், அதை நீங்க பயன்படுத்துவீங்க, அதுக்கு வந்து நாங்க காசு கேட்டால் அது என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத கேட்டிருக்காங்க. நீங்க காசு கேட்டதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நீங்க இதை ஒரு டூலா பயன்படுத்தி ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு கிரைமா ஒரு மாஃபியாவா பண்றதுதான் பிரச்சனை அப்படின்றது எல்லாருடைய பதிலாகவும் இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தான் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, இடி வந்து மிரட்டுறதுக்கு பயன்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை பல எதிர்கட்சிகளும் தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே இருக்காங்க. குறிப்பாக எப்படி பர்டிகுலரா எதிர்கட்சிகள் மட்டும் குறிவைக்கப்படுறாங்க, எப்படி காங்கிரஸ், திமுக, எப்படி பாஜகவுக்கு ஆட்படியாத பாஜகவுடைய கட்டளைக்கு செவிசாய்க்காத கட்சிகள் மட்டும் எப்படி குறிவைக்கப்படுது அப்படின்ற கேள்வியை தொடர்ச்சியாக எல்லாரும் முன் வச்சுட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி அந்த கட்சிகளுக்கு மீது மட்டும்தான் ரைடு போவோம், அங்கேயும் தான் காசு எடுப்பாங்க, பயங்கர தீவிரமா இடி ஆஃபீஸ் எல்லாரும் வேலை செய்வாங்க. இதே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது பிரச்சனை என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய ஊழல் நடந்தாலும், அதானி மீது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்தாலும் இடி அந்த பக்கமே போகாம அதானியெல்லாம் என்னன்னே கூட கேட்காம உலக அளவுல அதானியுடைய ஸ்கேம் எக்ஸ்போஸ் ஆனாலும் அதை பத்திலாம் கண்டுக்காம இடி செயல்பட்டுட்டே தான் இருப்பாங்க. பாஜகவினுடைய அடியாளாக இடி செயல்படுதுன்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக எல்லா கட்சியும் வச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பாக இப்போ ஒரு கட்சி வந்து சிவசேனால ஒரு பார்ட்டி உடையும், அது ரெண்டு பார்ட்டியா உடைப்பாங்க. ஒன்னு உத்தவ் தாக்கரே தலைமையில இருக்கும், இன்னொன்னு ஷிண்டே தலைமையில இருக்கும். ஷிண்டே ஆதரவாளர்கள் யார் மீதும் இடியினுடைய கைப்படாது. உத்தவ் தாக்கரே தலைமையில இருக்கக்கூடிய கட்சி மீது ஃபுல்லா இடி பாயும். அதே மாதிரி என்சிபி சரத்பவாரனுடைய கட்சி ஒரு பக்கம் உடையும், அஜித் பவார் தனியா போவாரு. அஜித் பவாரனுடைய இடி கேசஸ் இதுக்கு முன்னாடி இந்த கேஸ் எல்லாத்தையும் அப்படியே போட்டுருவாங்க. மற்றபடி சரத்பவாரனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எல்லார் மீதும் இடி வழக்குகள் அப்படின்னு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டுட்டே இருக்கும். இது எப்படி உங்களுடைய கட்சிக்கு வந்துட்டா இடியினுடைய வழக்கில் எல்லாம் எப்படி காணாம போகுது? அது என்ன பிஜேபி என்ன வாஷிங் மிஷினா? உங்கள்ட்ட அப்படியே உள்ள வந்துட்டாலே நீங்க வந்து அந்த பாவம்லாம் போயிடுமா? இடி வழக்கு எல்லாமே போயிடுமா? அவங்க ஊழல் செஞ்சாங்கன்னு இந்த குற்றச்சாட்டு எல்லாமே போயிடுமா? எப்படி பாஜகவுக்கு வர்றவர்கள் மீது மட்டும் இடியினுடைய விசாரணை அப்படின்றது தொடங்கப்படுவதே இல்லை என்ற கேள்வி பலரும் முன்வைக்கிறத பாக்குறோம். எப்படி இடி பாஜகவுக்கு பயன்படுதோ அதே மாதிரி ஏஎன்ஐயும் ஒரு ஊடக அடியாளாக பயன்படுத்தப்படுதோன்ற கேள்வி நமக்கு எழுது. இப்படியான கிரியேட்டர்ஸ் குறிவைக்கப்படுறாங்க அப்படின்னா அது எதுல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னா ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிசம்ல இண்டிபெண்டாக அரசை கேள்வி கேட்கக்கூடியவர்கள், மக்கள் கிட்ட கருத்தை சொல்லக்கூடியவர்கள். இன்னைக்கு துருவ் ரத்தியினுடைய சேனல் இருக்கு, அவர் நிறைய விஷயங்களை ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசினார். இப்ப அவரை முடக்கணும் அப்படின்னா நேரடியாக முடக்க முடியல, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை தடுக்க முடியல, அதற்கு பதில் சொல்ல முடியலன்ற பட்சத்துல அவருடைய வீடியோ எங்கேயாவது ஒரு லூப்பு கண்டுபிடிச்சு அவரை ஒரு வீடியோ யூஸ் பண்ணியிருக்காரு, அது மூலமாக அதை பிளாக் பண்ணுவோம் அப்படின்னு யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லா கிரியேட்டர்ஸ்க்கும் இது நடந்தால் நிச்சயமாக அடுத்த லெவல்ல வந்துட்டாங்க. இது அவங்களுடைய இந்த ஃப்ரீ ஸ்பீச்சை தடுக்கிறதுக்கான அடுத்த ஃபார்மாட்டை பாஜக கையில எடுத்துருச்சு அப்படின்றதுதான் அர்த்தம். இது இப்படியே விடும் பட்சத்துல இது எல்லாருக்குமே ஆபத்தாக முடியும். நிச்சயமாக யார் வேணா யார் வேணா மிரட்டலான்ற லெவல்ல தான் இந்த இஷ்யூ அப்படின்றது போய் முடியும். ஸோ இதை நிச்சயமாக நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசு இதுல என்ன பண்ண போறாங்கன்றது நமக்கு தெரியல. மற்றபடி ஜனநாயக சக்திகள் எல்லாம் இதற்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.